இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற எல்லோருக்குமே வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருக்கும். இது இயற்கையாக வருகின்ற ஒரு ஆர்வம். அதே நேரத்தில் வேதத்தை வாசிப்பதன் மூலமாக நமக்கு என்னென்ன பயன்கள் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ளும் போது தினமும் வேதத்தை வாசிப்பதற்கு நமக்கு ஆர்வமும் வரும், நம்முடைய வாழ்க்கைக்கு இன்னும் வேதம் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஆகையால் என்னென்ன காரணங்களுக்காக நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த வேதம் தான் தேவன் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இந்த வேதம் இல்லை என்றால் தேவன் என்று ஒருவர் இருக்கின்றார் என்பது கூட நமக்கு சரியாக தெரியாது. தெரிந்தாலும் கூட அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவர் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார், நமக்கு எதை செய்வதற்கு அவர் விரும்புகின்றார் என்ற எதுவுமே நமக்கு தெரியாமல் போய்விடும். ஆகையால் வேதத்தை நாம் ஏன் தினமும் வாசிக்க வேண்டும் என்பதற்கான முதலாவது காரணம், தேவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த வேதம் ஒன்றுதான் நமக்கு வழி. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன சொல்கிறது? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வேதத்தின் தொடக்க வசனமே தேவன் யார் என்பதையும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதையும் நமக்கு காட்டுகின்றது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்ப ஆதியிலே வானமும் பூமியும் உண்டாவதற்கு முன்னாலேயே தேவன் இருந்திருக்கிறார் என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த வானம் பூமி மற்றும் அனைத்தையும் படைக்க வேண்டும் என்று அவருக்கு விருப்பம் இருந்திருக்கிறது. அதனால் தான் அவர் படைத்திருக்கின்றார். மூன்றாவது, இவ்வளவையும் படைக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக அவர் இருக்கிறார். ஆக வேதத்தின் முதல் வசனத்திலேயே தேவனை குறித்து இவ்வளவு காரியங்கள் நமக்கு வெளிப்படுகிறது என்றால், வேதம் முழுவதையும் வாசித்தோம் என்றால் தேவனை குறித்து நாம் எவ்வளவு அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் வேதத்தை நாம் தினமும் வாசிப்பது அவசியம். இரண்டாவது, ஏன் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்பதற்கான இரண்டாவது காரணம், தேவனை குறித்து நாம் அறிவதற்கு இந்த வேதத்தை வாசிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாம் யார் என்பதை குறித்தும் அறிந்து கொள்வதற்கு இந்த வேதத்தை தான் நாம் வாசிக்க வேண்டும். நாம் யார் என்பது நமக்கு தெரியாதா? நம்முடைய பெற்றோர் யார், நம்முடைய பெயர் என்ன, நாம் எங்கே பிறந்தோம் வளர்ந்தோம், நம்முடைய தன்மைகள் என்ன என்பதையெல்லாம் நாம் ஏற்கனவே அறிந்துதானே வைத்திருக்கிறோம். அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், இது எல்லாவற்றையும் நமக்கு தெளிவாக சொல்வது இந்த வேதம்தான். முதலாம் வசனத்திலே தேவன் எப்படிப்பட்டவர் என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? அதே அதிகாரம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசித்தோம் என்றால் நாம் யார் என்பது நமக்கு புலப்படும். வேதம் அங்கே சொல்கிறது, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்வதை பார்க்கிறோம். அடுத்த வசனம் சொல்கிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
நம்மை குறித்து இந்த விஷயம் நமக்கு ஏற்கனவே தெரியுமா? இல்லை. வேதத்தை வாசிக்கும் போதுதான் நாம் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள் என்கின்ற உண்மை நமக்கு தெரிய வருது. வேதத்தை வாசிக்காம இந்த உலகத்தில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் நம்ம யாருன்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம குரங்குலேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்களும் நானும் குரங்கின் ரூபத்திலேயும் சாயலிலேயும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது உருவாகி வந்திருக்கிறோம் என்று இந்த உலகம் சொல்லும். அதை நம்ம நம்பணும். ஆனால் இந்த சத்திய வேதம் நம்மை குறித்து என்ன சொல்கிறது? நாம் தேவனுடைய சாயலிலே ரூபத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அது மட்டுமல்ல, அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட நாம் பாவம் செய்ததன் மூலமாக எந்த நிலைமைக்கு போனோம், ஏன் இன்றைக்கு இந்த நிலைமையிலே இருக்கிறோம், ஏன் நம்மாலே பாவம் செய்யாமல் வாழ முடியவில்லை, நம்முடைய உண்மையான தன்மை என்ன, நாம் ஏன் இப்படியெல்லாம் சிந்திக்கிறோம், ஏன் இப்படியெல்லாம் செய்கிறோம், ஏன் இப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது, இவைகள் அனைத்தையும் தெளிவாக நமக்கு விளக்குவது இந்த வேதம். ஒரு மனத்தத்துவ நிபுணர்கிட்ட போனோம்னா நம்மை குறித்து பல காரியங்களை சொல்லுவாங்க. அதில் சில சரியாக இருக்கும். ஆனால் நம்மை குறித்து 100% மிக சரியாக வெளிப்படுத்துவது இந்த வேதம்தான். ஆகையால் தினமும் நான் ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும்? இரண்டாவது காரணம், இந்த வேதம்தான் நாம் யார் என்பதையும் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நமக்கு மிக தெளிவாக சொல்கின்றது. மூன்றாவது காரணம், ஏன் நாம் தினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும்? ஏன் தெரியுமா? 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் மனிதர்கள் எழுதியதுதான். ஆனால் மனிதர்கள் தங்களுடைய சொந்த கற்பனையிலிருந்து எதையும் எழுதவில்லை. தாங்களாக தேவனை குறித்து கண்டுபிடித்து எதையும் நமக்கு இங்கே எழுதி வைக்கவில்லை. இதில் உள்ள அத்தனை வார்த்தைகளும் தேவ ஆவியினால் அருளப்பட்டவை. மனிதர்கள் தான் எழுதினார்கள். அவர்களுடைய சொந்த பாணியிலே மொழி நடையிலே இவைகள் எல்லாவற்றையும் எழுதியிருக்கின்றார்கள். அது உண்மைதான். ஆனால் இதில் எழுதப்பட்டிருக்கிற எந்த வார்த்தைகளும் மனிதன் சுயமாக சிந்தித்து தன்னுடைய கற்பனையிலே எழுதியவைகள் அல்ல. வேதம் சொல்கின்றது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகின்ற வார்த்தைகள், வேறு யாரோ நமக்கு கொடுத்தவைகள் அல்ல. ஆகையால் தினமும் நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்றால் வேதத்தை வாசிக்க வேண்டும். நான்காவது காரணம், ஏன் வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும்? யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துவாகிய அவர்தான் சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாகிய அவரை நாம் அறியும் பொழுது நாம் விடுதலை அடைகிறோம். பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். பாவம் செய்ததால் நமக்கு தண்டனை வந்து விடுமோ என்கின்ற பயத்திலிருந்தும் நாம் விடுதலை அடைகிறோம். இந்த உலகத்திலே நாம் சுதந்திரமாக வாழ முடியும். இப்பொழுது இந்த சத்தியத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது? அதற்கு முந்தின வசனத்திலே 31ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கின்றார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்படி என்றால் சத்தியமாகி அவரை நாம் அறிவதற்கு அவருடைய வார்த்தைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும்.
ஆக வேதத்தை நாம் ஏன் தினமும் வாசிக்க வேண்டும்? நான்காவது காரணம், வேதம் நம்மை ஒரு விடுதலை அடைந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்வதற்கு உதவி செய்கின்றது. ஐந்தாவது, ஏன் வேதத்தை தினமும் வாசிக்க வேண்டும்? யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை நோக்கி இப்படி ஜெபிக்கிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். அவர்கள் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுவது அவருடைய சீடர்களையும் நம்மையும் சேர்த்து பிதாவாகிய தேவனை நோக்கி வேண்டுகிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நாம் இன்றைக்கு பரிசுத்தமாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எப்படி பரிசுத்தமாவது? இயேசு கிறிஸ்து இங்கே ஜெபிக்கிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஆக நாம் பரிசுத்தமாக வாழ்வதற்கு வேதத்தை தினமும் வாசிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் இப்படி எழுதுகின்றான், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. ஆக இந்த வேத வசனம் என்பது நம்மை பரிசுத்தமாக்குகின்றது. பரிசுத்தமாவதற்கு வேத வசனம் மிகவும் அடிப்படையாக இருக்கின்றது. இந்த காரணத்திற்காகவும் தினமும் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். ஆறாவது காரணம், ஏன் வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும்? இந்த உலகத்திலே நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ்வதற்கு, தேவனுக்கு பிரியமாக நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பதற்கு வேத வார்த்தைகள் நமக்கு அவசியமாக இருக்கின்றது. மீண்டும் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக, 17ஆம் வசனம், அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. இந்த வேத வார்த்தைகள் நமக்கு எப்படி பயன்படுகின்றது? தேவனுடைய மனுஷன் தேறினவனாக இருப்பதற்கு இந்த வேத வார்த்தைகள் அவசியம் என்று இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யறதா இருந்தாலும் சரி, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பதற்கு நமக்கு தேவையான தகுதியை இந்த வேத வார்த்தைகள் தான் நமக்கு தருகின்றன. ஆக ஏன் வேதத்தை தினமும் நாம் வாசிக்க வேண்டும்? ஆறாவது காரணம், இந்த வேத வார்த்தைகள் நம்மை எல்லாவற்றையும் செய்வதற்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றுகின்றது. ஏழாவது, நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுவது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு எத்தனையோ துன்பங்கள் வருகிறதே, எத்தனையோ கஷ்டங்களை நம்ம சந்திக்கும் போது நம்ம சோர்ந்து போயிடுறோமே, அந்த நேரத்தில் வேதம் எப்படி நமக்கு உதவுகிறது தெரியுமா? சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்கின்றான், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். எதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல்? தேவனுடைய வார்த்தைகள். தொடர்ந்து சொல்கின்றார், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
துன்பங்கள், துக்கங்கள், நோய்கள் வந்து நம்மை வாட்டும் பொழுது, ஒன்றுமில்லாமல் இருக்கும்போது, சோர்ந்து போகும் பொழுது இந்த வேத வார்த்தைகள் நமக்கு என்னவாக இருக்கின்றது? சங்கீதக்காரன் சொல்கின்றான், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. ஒன்றும் செய்ய முடியாமல் நம்ம சோர்ந்து இருக்கும்போது நம்மை உயிர்ப்பித்து மீண்டும் தேவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வேத வார்த்தைகள் நமக்கு பலமாக இருக்கின்றன. அதே 119ஆம் சங்கீதத்தின் 92ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்கின்றான், உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். இப்போ இந்த வேத வார்த்தைகள் சோகத்தில், துக்கத்தில், துன்பத்தில் இருக்கிற ஒரு மனிதனை ஆறுதல் படுத்தி அவனுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக தினமும் நாம் வேதத்தை வாசிப்பது அவசியமா? நிச்சயமாக அவசியம். ஏழாவது காரணம், வேத வார்த்தைகள் நமக்கு ஆறுதலை தருகின்றன, நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கின்றன, சோர்ந்து போயிருக்கும் பொழுது நம்மை உயிர்ப்பிக்கின்றன. எட்டாவது காரணம் என்ன என்று பார்ப்போமா? ஏன் வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும்? தினமும் நாம் வேதத்தை வாசித்து இதிலே தேறியிருந்தோம் என்றால் நாம் பார்ப்பது, கேட்பது, உணர்வது இவைகள் அனைத்திலும் எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் பொய், எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு என்பதை நம்மாலே கண்டுபிடிக்க முடியும். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. வேத வார்த்தைகளுடைய தன்மை என்ன என்பதை இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். வேத வார்த்தை வல்லமை உள்ளதாகவும் கருக்குள்ளதாகவும், அதாவது ஷார்ப்பா இருக்குது வேத வார்த்தைகள். இந்த வேத வார்த்தைகள் என்ன செய்து ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக ஒரு தன்மை கொண்டது. அதாவது இரண்டு காரியங்கள் எவ்வளவு ஒன்றுக்கொன்று ஒட்டி கொண்டிருந்தாலும் இணைந்திருந்தாலும் கூட அவைகள் இரண்டையும் அதன் தன்மைகளின் அடிப்படையிலே பிரிக்கக்கூடியதாக இந்த வேத வார்த்தை இருக்கின்றது. அப்ப இந்த வேத வார்த்தையை வாசித்து இதிலே நாம் தேறினவர்களாக இருந்தோம் என்றால் இந்த உலகத்திலே நாம் கேட்கின்ற செய்திகள், உலகத்தின் ஆலோசனைகள், இதையெல்லாம் உண்மையா பொய்யா என்பதை நாம் பிரித்து பார்க்க முடியும். பல நேரங்களிலே உண்மை பொய் இரண்டும் கலந்து நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த உலகம் அப்படிதான் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. உண்மையையும் பொய்யையும் கலந்து சொல்லும்போது அது உண்மை என்று நாம் ஏற்றுக்கொண்டு விடுவோம். ஆனால் வேத வார்த்தையிலே நாம் தேறினவர்களாக இருந்தோம் என்றால் அப்படி உண்மையும் பொய்யும் கலந்ததாக நமக்கு வந்தாலும் கூட கேட்ட உடனே அதிலே எது உண்மை என்பதை நம்மால் பிரித்து பார்க்க முடியும். ஆக தினமும் நாம் வேதத்தை வாசித்து இதிலே தேறி இருந்தோம் என்றால் நாம் பார்ப்பது, கேட்பது, உணர்வது இவைகள் அனைத்திலும் எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் பொய், எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு என்பதை நம்மாலே கண்டுபிடிக்க முடியும். அப்பொழுது எது சரி, எது உண்மை அதை மட்டும் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றபடி நம்மாலே வாழலாம். 8 காரணங்களை இதுவரை பார்த்தோம் ஏன் வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும். ஒன்பதாவது காரணம், சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம் சொல்கிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம் எல்லா காரியத்திலையும். ஆனால் நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியானதாக இருக்க வேண்டும் என்றால், சரியான பாதையிலே நாம் போக வேண்டும் என்றால் வேத வசனம் நமக்கு தேவை. சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்கின்றான், தேவனுடைய வசனம் அவனுடைய கால்களுக்கு தீபமாக அவனுடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று. இந்த உலகத்தை பொறுத்தளவு நாம் மிக சாதாரணமானவர்களாக இருக்கலாம், அல்லது பெரியவர்களாக இருக்கலாம், முக்கியமானவர்களாக இருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற எல்லா காரியங்களும், எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். சரியான முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும். அப்படி சரியான முடிவுகளை எடுப்பதற்கு, சரியான பாதையிலே போவதற்கு இந்த வேத வசனம் அடிப்படையாக இருக்கின்றது நமக்கு. இந்த வசனங்கள் நம்முடைய கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கின்றது. இப்படி அவருடைய சித்தம் என்ன, அவருடைய விருப்பம் என்ன என்பது நமக்கு தெரிந்து அதிலே நாம் தேறினவர்களாக இருந்தோம் என்றால் ஒவ்வொரு முடிவையும் நாம் எடுக்கும் பொழுது இது சரியானதாக இருக்குமா, தவறானதாக இருக்குமா என்று நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். ஆக வேதத்தை நாம் தினமும் வாசிப்பதற்கான ஒன்பதாவது காரணம், இந்த வேத வசனங்கள் நம் கால்களுக்கு தீபமாகவும் நம் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கின்றன. 9 அருமையான காரணங்களை தெரிந்து கொண்டோம் ஏன் வேதத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும் என்பதற்கு. இப்பொழுது 10வது காரணம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆக இந்த வேதத்தை நாம் ஏன் தினமும் வாசிக்க வேண்டும்? 10வது காரணம், முக்கியமான காரணம், இந்த வார்த்தைகள் நம்மை இந்த உலகத்திலே பிழைக்க வைக்கின்றன. தேவனுடைய இந்த வார்த்தைகள் நம்மை மறுபடியும் பிறக்க வைத்தது மட்டுமல்ல, மறுபடி பிறந்த நாம் இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கும் இந்த வார்த்தைகள் நமக்கு ஜீவனாக இருக்கின்றன. ஆகையால் இவ்வளவு முக்கியமான இன்றியமையாத இந்த வார்த்தைகளை தினமும் உட்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.